ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் டும் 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 சின்னு இந்த லெசனோடைய புக் பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சொல்லுங்கள். பாடி கூட்டல் கொண்டே பாடிக்கொண்டே, இதுதான் ஒரு ஆன்சர். பாடிக்கொண்டே, பாடி கூட்டல் கொண்டே பாடிக்கொண்டே. ஒப்புக்கொண்டார், ஒப்பு கூட்டல் கொண்டார், ஒப்புக்கொண்டார், ஒப்பு கூட்டல் கொண்டார். வந்தது, இச்சொல்லின் எதிர்ச்சொல் சென்றது. ரெண்டு சுழின்னு வரும். ஓகேவா? ரெண்டு சுழியின் சென்றது. அடுத்து சின்னுவுக்கு தோட்டக்காரர் தக்காளி கொடுத்தார். என்ன கொடுத்தார்? தக்காளி கொடுத்தார். சின்னுவுக்கு விருது கிடைக்க காரணமான செயல் என்னது? கொடுத்து உதவுதல். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவதனால தான் அவனுக்கு வந்து என்ன பண்ணுது? விருந்துக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சது. இன்னும் ஒரு வாட்டி சொல்லலாமா? பாடி கூட்டல் கொண்டே பாடிக்கொண்டே, ஒப்பு கூட்டல் கொண்டார் ஒப்புக்கொண்டார், வந்தது சென்றது. சீனுவுக்கு தோட்டக்காரர் தக்காளி கொடுத்தார். சின்னுவுக்கு விருந்து கிடைக்க காரணமான செயல் கொடுத்து உதவுவது. ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.